நம்ம இருக்கிற இடங்களில் நம்ம கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துக ஒரு பாடலை பாடுவோமா? இருக்கும்போது உன்னோடு இருக்கின்றேன், அக்கினியில் நடக்கும்போது கூடவே வருகின்றேன். மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை, மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை. தண்ணீரை கடக்கும் போது உன்னோடு இருக்கின்றேன், அக்கினியில் நடக்கும்போது கூடவே வருகின்றேன். மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை, மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை.
Praise Lord. இன்றைய தியானத்துக்கு ஆரம்பமாக ஒரு வார்த்தையை நம்ம கேட்க போறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி நாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் சொன்னது போல, தம்முடைய மேல் வீட்டிலிருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார், உமது கிரியையின் பலனினால் பூமியை திருப்தியாகிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த கால வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், பர்வதங்கள் மேல் வீட்டிலிருந்து பர்வதங்கள் போல தண்ணீராக அந்த அபிஷேகத்தை கர்த்தர் இந்த கால வேளையிலே உங்களுக்கு தருவேன் என்று சொல்லியிருக்கார். அவர் நம்ம அவர் செய்கிற கிரியையின் பலனை கர்த்தர் இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே சுதந்தரிக்க போறோம். ஜெபிப்போமா? அன்புள்ள தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி அப்பா. சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின் படியே அப்பா, கர்த்தர் ஒவ்வொருடைய வாழ்க்கையில கர்த்தர் நன்மையான காரியங்களை செய்து பர்வதங்கள் மேல அபிஷேகத்தின் வல்லமையினால கர்த்தர் ஒவ்வொருத்தரும் இந்த கால வேளையில நிரப்பி ஆசீர்வதித்து தேவநீர் பெரிய காரியங்களை செய்ய போறதுக்காக நன்றி. தாழ்த்தி ஒப்படைக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.